ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வீட்டில் நிம்மதியாக ஒரு வேளை கூட உணவு அருந்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். பசி எடுப்பது போல் இருந்தாலும் அந்த உணவில் கை வைத்தவுடன் உன் மனம் ஒரு கலக்கம் கலக்குகிறதே. அந்த கலக்கம் மூலம் உன்னுடைய வயிற்றில் இருக்கும் பசி கூட பறந்து போகிறது. அந்த உணவை கூட நிம்மதியாக உண்ண முடியாமலும் இரவு முழுவதும் உனக்கு உறக்கம் இல்லாமலும் துடித்துக் கொண்டிருக்கிறாய். உறங்காமல் உன் விழிகள் காய்ந்து உன்னுடைய மனம் வெறுத்து என்ன வாழ்வு என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். உன் உடல்நிலையும் சரியில்லாமல் போய்விட்டது. உன் கண்களில் ஈரம் இல்லாமல் அழுகை கூட வராத நிலைக்கு நீ போய்விட்டாய் என் பிள்ளையே. அன்பு பிள்ளையே, நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாக்கையாவது தவறாமல் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதன் மூலம் நான் நிம்மதி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு முறையில் உன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்து விடாதா என்று ஒவ்வொரு நேரமும் உனக்கானதை கொண்டு வந்து வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன், சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உதறி விடாமல், காலில் எட்டி உதைத்து விடாமல் இந்த அன்னை சொல்வதை நீ செய்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கும் உன் செய்வினையும் உன்னுடைய வருத்தங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் பொடி பொடியாக போய்விடும் என் அன்பு பிள்ளையே. அதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை அலட்சியமாக எடுத்து விடாதே. மிகவும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். தங்கமே, நான் கடுமையான ஒரு காரியத்தை உனக்கு சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். எளிமையான விஷயத்தை சொல்லி அதில் கடுமையான விஷயத்தை போக்குவதற்குத்தான் வழியை உனக்கு சொல்வேன் நான். அந்த எளிமையான வழியை கூட செய்யாமல் இருந்து விட்டாய் என்றால் விதி உன்னை விடுமா என்ன? தங்கமே, நான் சொல்வதை கவனமாக கேள். சொல்லுவது கேளிக்கையாக இருந்தாலும் சிரிப்பாயல்லவா? அந்த சிரிப்பை தவிர்த்து விட்டு விட்டு விளக்கமாக கேள் என் பிள்ளையே. இப்போது உனக்கு நான் செய்தி கொடுக்க வந்தது என்ன தெரியுமா? பூட்டுதான். இந்த பூட்டு பரிகாரத்தை உனக்கு சொல்லி உன்னிடத்தில் இருக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் பொடி பொடியாக்க வேண்டும் என்றும் உன் வீட்டில் இருக்கும் தீவினைகளை ஒழித்து தீர்க்க வேண்டும் என்பதற்காகவும் நான் இந்த பரிகாரத்தை உனக்காக எடுத்து வந்திருக்கிறேன்.
இந்த பரிகாரத்தை சொல்லும் போது தெளிவான எண்ணத்தோடு கேள். வேறு ஏதாவது ஒன்றை பார்த்து கொண்டே இதை கேட்காதே. கவனமாக தனிமையில் கேட்டு இதை நீ செய்ய வேண்டும் என் பிள்ளையே. இது ஒன்பது நாள் பரிகாரம் என் தங்கமே. ஒரு பூட்டு, இந்த பூட்டை வாங்கி இந்த பூட்டை நான் சொல்வது போல பரிகாரத்தை செய்து நான் சொல்வது போல நீ செய்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என் தங்கமே. தவற விட்டு விடாதே. உனக்காக ஒவ்வொன்றாக தேடி தேடி இந்த அன்னை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் தீவினைகள் அழிய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பூட்டு பரிகாரமும் உனக்காக கொண்டு வந்தது. அலட்சியத்தோடு தள்ளிவிட்டு போகாதே. இந்த பரிகாரத்தை என்னவென்று என் குரலுக்கு சொந்தமானவரிடம் கேட்டு தெரிந்து அதை பயன்படுத்திக் கொள் என் பிள்ளையே. உனக்காகவே படைக்கப்பட்டு உன் விதியை மாற்றலாம் என்று என் யோசனையில் செய்யப்பட்ட காரியம் இது. அலட்சியப்படுத்தி விடாதே. உனக்காகத்தான் ஒவ்வொன்றையும் நான் படைத்து என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் கர்ம வினை தீர்க்கும் தீர்த்தத்தையும் செய் வினை தீர்க்கும் தீர்த்தத்தையும் இந்த பூட்டையும் கூட உனக்காக வைத்து காத்திருக்கிறேன். வாங்கி பலன் பெற்றுக்கொள். செய்வினை கொடுத்து உன் அழிவை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவன் முன்னால் எழுந்து நிற்க கற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.